நிறை மாதமாக இருக்க கர்ப்பிணிகளுக்கு 9 மாதம் ஆரம்பிச்சோன்னே இந்த கீரை ரசத்தை, முன்னைக்கீரை ரசத்தை 2 நாளைக்கு ஒரு தடவை வச்சு கண்டிப்பாக கொடுப்பாங்க. உடம்புல உள்ள கெட்ட நீர்லாம் வெளியேறி சோப்பு ரசமாகும்னு. அடுத்து வாத நீர்னால கை கால் வலி, மூட்டு வலினால அவஸ்தைப்படுறவங்களுக்கும் உடம்புல கெட்ட நீர் இருக்கவங்களுக்கும் இந்த முன்னைக்கீரை ரசம் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். என்னோடய பக்கத்தை ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரி மூலிகை சமையல்களை தெரிஞ்சுக்கொள்ளலாம். உடம்பில் உள்ள தேவையில்லாத கழிவு நீர், உப்பு நீர், வாத நீர்கள்லாம் வெளியேற்றுறதுக்கு அற்புதமான மூலிகை இந்த முன்னைக்கீரை. இப்போ இந்த முன்னைக்கீரை ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முன்னைக்கீரை எடுத்து இந்த காம்பெலாம் ஆஞ்சிட்டு ஒரு கைப்பிடி வச்சுருக்கேன். அடுத்து 50 கிராம் துவரம்பருப்பு, தேவையான அளவு புளி, சீரகம், ரசத்துக்கு மாதிரியே தான் மிளகு, சீரகம், பூண்டு, மிளகு கொஞ்சம் கூடவே வச்சுக்கலாம், பச்சை மிளகா, மல்லித்தழை, மிளகா. இனி அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மண்சட்டி அடுப்பில் வச்சு அதில் தேவையான தண்ணி ஊற்றிட்டு இந்த துவரம் பருப்பை அதில் போட்டுடுறோம். இது கழுவி அலசி காய வச்ச பருப்பு தான், அதனால் அப்படியே போடுறேன். இது நல்லா வெந்து வரும்போது இந்த முன்னைக்கீரையை எடுத்து அதோட சேர்த்து நல்லா கொழைய வேக வச்சிடணும். வேக வச்சுட்டு அடுத்து ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தக்காளி சொல்ல மறந்துட்டேன். 2 தக்காளி எடுத்து இதில் போட்டு வேக வச்சுருவேன். இது வெந்து வரும்போது எடுத்தோம்னாக்கா தோல் உரிக்க ஈஸியாக இருக்கும். அடுத்து ஈஸியாக எடுத்து பிசைஞ்சுக்கலாம். இப்போ பருப்பு கொதிச்சு வேக ஆரம்பிச்சிருச்சு. அதில் இந்த கீரையும் சேர்த்துடுறோம். கீரையை சேர்த்து நல்லா கீரையும் பருப்பு நல்லா குழைய வேகிற அளவுக்கு வெந்து எடுக்கணும். இப்போ கீரையை திறந்து பார்ப்போம். பருப்பை நல்லா கொதிச்சு வேகுது, வெந்துருச்சு. கீரையை எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி நல்லா மைய வெந்திருக்கும். இதை அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு பருப்பு மத்தில் லேசாக கடைஞ்சிக்கணும்.
தண்ணியை நல்லா வடிச்சிட்டு, மத்து கிடைக்கல, அதனால் இந்த விஸ்கை வச்சு நல்லா ஒரு கடை கடைஞ்சி எடுத்துகிட்டு நம்ம ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
தாளிக்க போகிறோம். இன்னொரு மண்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி சூடாயிருச்சு. அதில் கடுகு, வெந்தயம், கடலுந்த பருப்பு போட்டு தாளிக்கிறோம். இப்போ எல்லாம் வெடிச்சிருச்சு. வெடிச்சதில் வரமிளகா போடுறோம். வரமிளகா போட்டு லேசாக கிண்டிட்டு அடுத்து இடித்து வச்சுருக்க மிளகு சீரகம் அதை போடுறோம். அதை போட்டுட்டு ஒரு துண்டு பெருங்காயத்தை சேர்த்து வதக்குறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு எல்லாத்தையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம இப்போ கரைச்சி வச்சுருக்க புளி தக்காளி சேர்த்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் ஊற்றிட வேண்டியதுதான். ரசம் நல்லா நுரைச்சி கொதி வந்துருச்சு. அதில் வேணுங்கிற தண்ணியை ஊற்றிட்டு மல்லித்தழை அதையும் போட்டுற வேண்டியது. அடுத்து நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா முன்னைக்கீரை கடைசல், அதையும் இதில் ஊற்ற வேண்டியது. நல்லா கலந்து விட்டால் முன்னைக்கீரை ரசம் தயார்.